வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, நம்மளோட கோடி ரோட்ஸை வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப வெறுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அதுக்கான உண்மையான காரணம் அது ஏற்கனவே வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட் அப்படிங்கிறது வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து அதிகமாக வந்து கொட்டி கிடக்குது. இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் வந்து இப்போ வந்து திரும்ப வந்து அகைன் வந்து எல்லாருமே வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வந்து இன்டர்நெட்டில் வந்து ரொம்ப ரொம்ப தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனில் வந்து நம்மளுடைய விசன் ஃபேக்ஷனோட எல்லா மெம்பர்ஸுமே எல்லாமே வந்திருப்பாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து அவங்களோட ஒப்பீனியனை வந்து எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து ட்ராப் பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்மளுடைய லோகன் பால் வந்து ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருப்பார். அதாவது லோகன் பாலுக்கு வந்து அவருக்கு கொடுத்த வேலை, அவருக்கு கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டை வந்து நம்மளுடைய லோகன் பால் வந்து சொல்ல போகிறப்ப அந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஜே ஜிம்மியை வந்து வந்திருப்பாங்க. அதாவது எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த இடத்துல வந்து நம்மளுடைய லோகன் பால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கை வந்து அந்த இடத்துல வந்து பண்ணியிருப்பார். அதை வந்து சால்வ் பண்ணுற விதமாக தான் நம்மளுடைய ஜே உசோவும் ஜிம்மி உசோவும் வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதை பேசிக்கிட்டு இருக்கிறப்ப டக்குனு வந்து நம்முடைய கோடி ரோட்ஸை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. அது யார் அப்படின்னா நம்முடைய காட்டிஸ் வாரியர் ட்ரூ மேக்கண்டயர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அதாவது நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து இப்போ வந்து ட்ரூ மேக்கண்டயர் வந்து அட்டாக் பண்ணிட்டாரு, அதனால் வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கன் நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து அந்த சர்வே சீரிஸில் வந்து அவரால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி நானே வந்து ஒரு நிமிஷம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அதாவது ஸ்மாக்டவுனோட மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து வந்துட்டார். உள்ள ஸ்டேஜுக்குள்ளே வந்து அடி பிரித்து மேய்ச்சிட்டாரு. நம்முடைய பிரான்சன் ரீடை வந்து அடித்து ஓட விட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாரு நம்முடைய கோடி ரோட்ஸ். நீங்கள் வந்து என்னை வந்து எத்தனை தாட்டி தான் வந்து நீங்கள் வந்து என்னை வந்து புதைச்சாலும் நான் மீண்டும் மீண்டும் நான் வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து சொல்லியிருந்தாலும் அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயத்த வந்து சொன்னது என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் கூட தான் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து சர்வே சீரிஸில் வந்து ஒரு மேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஃபேஸ் டீமில் இருக்க ஒரு மெம்பர்ஸ் தான். ஆனாலும் நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அதாவது நான் வந்து ரோமன் ரெயின்ஸை வந்து க்ளீனாக பீட் பண்ணது நான் தான். அதாவது அன்டிஸ்பியூட்டட் WWE champion வச்சுருந்த நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து கடைசியாக வந்து அவனை க்ளீனாக பீட் பண்ணி அந்த டைட்டிலை வந்து வின் பண்ணது யார் அப்படின்னா அது நான் மட்டும்தான். அதேமாதிரி பிராக் லெஸ்னரை வந்து கடைசியாக வந்து பீட் பண்ணது யார் அப்படின்னா அது நான் தான். அதாவது சம்மர் ஸ்லாம் வந்து பீட் பண்ணார். அதுக்கப்புறம் நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து அடுத்து நீ தாண்டா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸோட கையை வந்து தூக்கி காட்டிட்டு போனார்ல, அதாவது பிராக் லெஸ்னரை வந்து க்ளீனாக பீட் பண்ணதும் நான் தான். அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸ் வந்து டைட்டில் வச்சிருக்கப்ப க்ளீனாக பீட் பண்ணி அவனோட டைட்டிலை வந்து வின் பண்ணதும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ வந்து கடைசியில் அதாவது ஸ்மாக்டவுனோட மெயின் ஈவெண்ட் வந்து கட் பண்ணியிருப்பார். இதில் வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் என்னன்னா, பிராக் லெஸ்னர் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து பேசியிருந்தார், பட் ஓகே. ஆனாலும் எதுக்காக வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ரோமன் ரெயின்ஸை எதுக்கு பண்ணார், ரோமன் ரெயின்ஸை எதுக்கு தாக்கி பேசினார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து அதிகமான ஒரு நெகட்டிவ் கமெண்ட் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் இப்போ போகிற ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த ஒரு விஷயத்தை பேசுனால வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது சோஷியல் மீடியாவில் வந்து இப்போ அதிகமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு ஸ்டோரியில் வந்து அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்குமான பார்ட் 3க்கான ஒரு ஹிண்டிங்கை வந்து நம்மளோட WWE வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் அகெயின் வந்து சர்வே சீரிஸில் கூட நம்முடைய கோடி ரோட்ஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல வந்து கண்டினியூ ஆகலாம். அதனால கூட ரெசல்மேனியா 42ல் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்குமான பார்ட் 3 மேட்ச் கூட நடக்கலாம். அப்படி நடக்காத பட்சத்தில் வந்து திரும்பி அகைன் வந்து எப்பயாவது இந்த மேட்ச் நடக்கலாம். அதுக்கான ஒரு ஹிண்டிங்கை தான் நம்மளோட WWE வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியா வந்து அதிகமாக சொல்கிறாங்க. அதனால் இப்போ வந்து நம்முடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து இன்டர்நெட்டில் வந்து அதிகமான ஒரு நெகட்டிவ் கமெண்ட் அப்படிங்கிறது வந்து பட் இப்போ வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கனால பட் இவங்களோட ஒரு இன்ட்ராக்டிங் பார்த்தா அநேகமாக வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸோட அந்த ஒரு டீம், அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட டீம் சொல்லலாம், சிஎம்எங்களோட டீம் சொல்லலாம். அதாவது இவங்கெல்லாம் வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து அந்த சர்வீஸ் சீரிஸ் வந்து அந்த வார் கேம் வந்து வின் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான ஒரு விஷயம். அதாவது இதில் வந்து அதிகமாக வின் பண்ண போகிறது யார் அப்படின்னா நம்மளுடைய பிராக் லெஸ்னரோட அந்த ஒரு டீம் தான் அப்படிங்கிற மாதிரி பட் இதுலேருந்தே நமக்கு வந்து க்ளீனாக வந்து தெரியுது. ஷெய்மஸ் வந்து இப்போ வந்து நம்மளுடைய ஜான்சனோட அந்த ஒரு அந்த ஜான்சனா கூட வந்து லாஸ்ட் மேட்ச்சில் வந்து யார் மோத போகிறா அப்படிங்கிறக்கான ஒரு குவாலிஃபை மேட்ச் வந்து இப்போ வந்து போயிருக்கு, ஒரு டோர்னமெண்ட் வந்து போயிருக்கு. அதில் வந்து நம்மளுடைய ஷெய்மஸ்க்கு வந்து பட் இன்ஜுரி ஆனதில் வந்து இப்போ வந்து அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து நம்மளுடைய மிஸ்ஸை வந்து WWE வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்த வாரம் நடக்க போகிற அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் வந்து நம்மளுடைய எல்ஏ நைட்டு கூட வந்து நம்மளுடைய மிஸ் தான் வந்து பட் மோத போகிறார். லோகன் பால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கை வந்து இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனில் வந்து பண்ணிட்டார். அதாவது என்ன ஒரு மிஸ்டேக் வந்து நம்மளுடைய லோகன் பால் வந்து பண்ணிட்டார் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய லோகன் பாலுக்கு வந்து நம்மளுடைய WWE வந்து பேக் ஸ்டேஜில் வந்து கொடுத்த அந்த ஒரு ப்ரொமோவை வந்து நம்மளுடைய லோகன் பால் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அவரோட கையில் வந்து எழுதியிருந்திருக்காரு. அதாவது எதனால அப்படின்னா, அதாவது நம்ம ப்ரொமோ வந்து ப்ரிப்பேர் பண்ணுறப்ப நம்மளுடைய லோகன் பால் வந்து லேட்டாக வந்துட்டாராம். அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது அவருக்கு வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து கையில் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. அதனால தான் அவரால் வந்து அந்த இடத்துல வந்து பேச முடியல. அதாவது அவர் கையில் எழுதுறது வந்து ஃபேன்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்து இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து இப்போ நம்முடைய லோகன் பாலை வந்து இப்போ வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு செக்மெண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய லோகன் பாலுக்கு நடந்ததை விட நம்முடைய பீப்புள் நம்மளுடைய ராக்கையே வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது நம்முடைய ராக்கு வந்து WWEக்குள்ளே வந்து நம்முடைய வர்றப்போ அந்த ஒரு விஷயம் வந்து நம்முடைய ராக்குக்கே வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையிலையும் மிகப்பெரிய உண்மை. அதுதான் உண்மை. அதாவது இதுதான் வந்து ஃபேக்ட் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படாது. இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய ராக் வந்து 2012 வந்து அந்த ஒரு குரோமோ வந்து பேசுகிறப்ப வந்து அவரால் பேச முடியல அப்படிங்கிறப்ப பேக் ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு குரோமோவை வந்து நம்முடைய ராக்கோட அந்த ஒரு கையில் வந்து எழுதி கொடுத்தாங்க. அந்த ஒரு செக்மெண்ட் வந்து அது எவ்வளோ பெரிய ரீச் ஆகிருக்கும். பட் அப்போ வந்து இப்போ அதே மாதிரியான ஒரு விஷயம் ராக்குக்கு நடந்த அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து நம்முடைய லோகன் பாலுக்கு வந்து பட் நடந்திருக்கு. ஏஜேலி WWEல வந்து சர்வை சீரீஸில் அந்த வார் கேமில் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து 2025 இந்த இயர் தான் வந்து சர்வை சீரீஸில் வந்து நம்முடைய ஏஜேலி வந்து அவங்களோட மேட்சை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பட் அதிகமாக சொல்லுது. இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய ஏஜேலி வந்து எந்த விதமான சர்வை சீரிஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பேப்பரில் வந்து கம்ப்ளீட் பண்ணதில்லை. அது இல்லாமல் அந்த வார் கேம்லேயும் நம்முடைய ஏஜெலி வந்து இருந்ததில்லை. ஃபஸ்ட் டைமாக இந்த இயர் தான் வந்து நம்முடைய ஏஜெலி வந்து பட் இருக்க போகிறாங்க. அது இல்லாமல் வந்து போன வருஷம் வந்து எப்படி வந்து அதாவது நம்முடைய சர்வீஸ் சீரிஸில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து டீம் அப் பண்ணுறப்ப எப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்மளோட WWE பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து நம்முடைய ரியா ரிப்ளே கூட வந்து நம்முடைய சார்லட் ஃப்ளேர் வந்து ஒரு டீம் அப் பண்ணி சர்வீஸ் சீரிஸில் வந்து மேட்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஒரு ப்ரோமோ வந்து நம்முடைய WWE வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. அது போன வருஷம் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் நம்முடைய சிஎம் பங்கையும் வச்சு கட் பண்ண அந்த ஒரு ப்ரோமோவை இப்போ இந்த வருஷம் வந்து நம்முடைய சார்லட் பிளேயரையும் நம்மளுடைய ரியா ரிப்ளேயை வச்சு நம்முடைய WWE வந்து இப்போ வந்து ப்ரோமோ வந்து கட் பண்ணியிருக்காங்க.